வெள்ளை மணிலா தொடரின் சென்ற ஆண்டு முதல் தொடர், இந்த ஆண்டு ரெண்டாவது தொடர், ரெண்டாவது தொடரின் ரெண்டாவது நாள் வீடியோ இது. வெள்ளரி விதை நன்றாக வந்துள்ளது. தர்பூசணி விதையும் நன்றாக வந்துள்ளது. உளுந்த செடி ஒரு ரெண்டு இலையோடு இருக்குது. இதில் பொட்டுக்கம்பு விதை நட்டுள்ளேன். அது கூட கொத்தவரை விதை நட்டுள்ளேன். தர்பூசணி மானாவாரி தர்பூசணி நட்டுள்ளேன். அது நம்மக்கிட்டே பழுத்தது. ஆடி மாதம் நட்டது. அந்த பழத்துலேருந்து விதை எடுத்து மறுபடியும் நட்டிருக்கேன். இந்த ஆண்டு ஒரு மாதத்தில் விதைக்கப்படும் இந்த வெள்ளை மணிலா ஒரு நூற்றி பத்து நாளில் விளைஞ்சிரும். இயற்கை முறையில் ஏன் பயிர் வைக்கிறேன்னா அதோட முழுமையான சத்துக்கள் நமக்கு கிடைக்கும். ரசாயன முறையோ அல்லது நஞ்சு தெளிக்கப்பட்ட மணிலாவோ நம்ம உடலை பாதிக்கும். இதனுடைய இதன் இயற்கை தன்மை இயற்கையாக பயிர் செய்யும்போது நமக்கு முழு அளவிலான ஊட்டச்சத்தும் நுண்ணூட்ட சத்துக்களும் கிடைக்கும். மணிலா பயிர் இது பயன்பாடுகள் வறுத்து பயன்படுத்தலாம். மணிலா விதையை எண்ணெய் எடுத்து எண்ணெயில் வத்தல் பொரிப்பது வகையான பலகாரங்களை செய்வதற்கு உபயோகப்படுகிறது. முறுக்கு, அதிரசம், வடை ஏராளமாக உணவுப் பொருள்கள் தயாரிக்க எண்ணெயில் பொரிக்கும் உணவுகளுக்கு மணிலா எண்ணெய் மிக மிக சுவையாக இருக்கும். இதில் நாட்டு மணிலா, அதாவது கொடிக்கடலைன்னு சொல்லுவாங்க, இது இன்னும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த வெள்ளை மணிலா விட சிறப்பாக இருக்கும். அது எனக்கு விதை கிடைக்கல. இப்போ நான் கேட்டு பார்க்குறேன். அது கிடைச்சிச்சின்னா இப்போயே கூட இந்த ஒரு வாரத்தில் கூட நான் நட்டுருவேன் விதையை. அதனுடைய கொடிக்கடலையினுடைய சுவை ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்லா அதனுடைய பருப்புகள் மிக பெரிதாக இருக்கும். அதிகமான மாவுச்சத்தும் சுவையான எண்ணெய் பசையும் உள்ளது அதில். இதன் விதைகளை, கொடிக்கடலின் விதைகள் சாப்பிடுவதற்கு மிக மிக சுவையாக இருக்கும். அதை சாப்பிட்டு, அதாவது அதை காலி பண்ணாமல் இருக்க முடியாது, அந்தளவுக்கு சுவையாக இருக்கும். ஒரு கிலோ மாலாட்டையாக இருந்தாலும் மணிலாவாக இருந்தாலும் எல்லோரும் சாப்பிடுவாங்க, அந்தளவுக்கு சுவையாக இருக்கும். மிக எளிமையாக நிலத்தில் அதிக சத்துக்கள் உடைய ஒரு நூற்றி இருபது நாள் நூற்றி இருபத்தஞ்சி நாளில் விளைஞ்சிரும். அது கடலை மிக முக்கியமானது. நம் முன்னோர்கள் நன்றாக பயன்படுத்தினர். இப்போ இருக்கிற உழவர்கள் விவசாயிகள் அனைவருமே பணம் என்ற நோக்கத்துக்காக சுவையான மணிலாக்களை விட்டுவிட்டனர். இப்போது கலசப்பாக்கம் பாரம்பரிய விதைகள் மையம் இதன் விதைகளை பாதுகாத்து வருகிறது. அவர்களுக்கு மிக்க நன்றி. மணிலா செடிகள் மூன்று பட்டங்களில் பயிர் வைக்கப்படுகிறது. ஒன்று நவம்பர், அடுத்ததாக மார்ச் மாதம். தமிழில் சொல்கிறதா இருந்தால் கார்த்திகை பட்டம், கார்த்திகை பட்டம். பங்குனி மாதம் முதலில், கார்த்திகை மாதம் முதலில் விதை இடுவார்கள், விதை விதைப்பார்கள். அடுத்ததாக ஆடி மாதம் முதல் தேதி, ஒரு சிலர் ஆனி ஒன்றாந்தேதியே விதைப்பாங்க. அது மழை வந்து மழையில் கடைசியில் அடு அறுவடை நேரத்தில் மழையில் சிக்காது. அந்த மாதிரியான ஒரு திட்டத்துடன் அவர்கள் விதைப்பார்கள். எனக்கு அந்த ஆடி மாதம் விதைப்பது தான் எனக்கு பிடித்தமானது. அப்போது தான் நோய் இல்லாமல் செடிகள் நிறைய காய வைக்கும். இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு மிக நன்றி. வணக்கம்.